வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. உலகெங்கிலும் உள்ள டிவைன் ஜோதிட நேயர்களுக்கு கோடான கோடி நன்றிகளையும் வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னா, திருமணம். திருமணம் நடக்கல, திருமண பிரச்சனை, திருமணம் வந்து நடந்து நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்றவங்க ஒரு ஆலயம் இருக்கு. அந்த ஆலயத்துக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா திருமணம் நடக்கும். இல்லை திருமணம் பண்ணி டிவோர்ஸ் வரைக்கும் போனவங்களும் இந்த ஆலயத்துக்கு போனா ஒற்றுமை ஆயிடுவாங்க, கண்டிப்பா ஒற்றுமை ஆயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்தலம். இந்த ஸ்தலம் பேர் வந்து கோனேரி ராஜபுரம். இப்ப உள்ள பேரு இப்ப உள்ள பேர் என்னது? கோனேரி ராஜபுரம். இப்ப இந்த ஸ்தலம் வந்து பழைய பேரு திருநல்லம், நா இல்லம், திருநல்லம் அப்படிங்கிற ஊரு. இது வந்து கும்பகோணத்துலேருந்து காரைக்கால் போற வழியில எஸ் புதூருங்கிற ஊர் இருக்கு. எஸ் புதூர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள போனீங்கன்னா கோனேரி ராஜபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. உலகத்திலே ஐம்பொன்னால் ஆன பஞ்சலோக நடராஜர் சிலை வேற எங்கேயுமே கிடையாது. இந்த ஒரு ஆலயத்துல மட்டும்தான் இருக்கு. கோனேரி ராஜபுரங்கிற சிவாலயத்துல ஐந்தடி உயரத்திலான பஞ்சலோக சிலை சுயம்புவா தோன்றிய ஒரே ஒரு இடம் எங்கன்னா வேற எங்கேயுமே கிடையாது. உத்தரகோசமங்கையில கூட மரகத நடராஜர் தான் இருக்காரு. பஞ்சலோக சிலை சுயம்புவா உள்ள இடம் எங்கன்னு சொன்னா அது கோனேரி ராஜபுரத்துல தாங்கிறேன். இந்த கோனேரி ராஜபுரம் வந்து எல்லா விதத்திற்கும் எந்த வித பிரச்சனைக்கும், குடும்பத்துல கல்யாணம், மேரேஜ், தொழு நோய், உடம்புல இந்த குன்மம்னு சொல்றாங்கல்ல, குஷ்டம்னு சொல்றாங்கல்ல, சொரியாசிஸ்ன்னு சொல்றாங்கல்ல, இந்த மாதிரி தொழுநோய் உள்ளவங்க கூட இந்த கோயிலுக்கு போனா சரியா போயிடும். இந்த கோனேரி ராஜபுரம், கோன்னா பசு, ராஜேரி க ஏரின்னா அந்த ஊரு, ராஜபுரம்னா அந்த சிவனுடைய பேர், மன்னனுடைய பேருக்கு தான் அந்த ஊர் பேர் வந்து கோனேரி ராஜபுரம்னு வந்துச்சு. இந்த நடராஜர், அதாவது இங்க உள்ள மன்னன் வந்து சிற்பியை கூப்பிட்டு ஆர்டர் பண்ணி இந்த கோயிலுக்கு ஒரு நடராஜர் சிலை செய்ப்பா அப்படின்னு சொல்லி, அவரும் தண்ணியை ஊற்றி உலோகத்தை ஊற்றி என்னென்னமோ ஊற்றி பார்த்து செஞ்சு பார்த்தாரு. நடராஜர் சிலை செய்ய முடியல. கடைசியா ஈயத்தை காய்ச்சி ஊற்றுவோம், ஏதாவது ஊற்றுவோம் அப்படின்ட்டு வந்து என்ன இவ்வளவு நாளா செய்ய சொன்னா மன்னன் கேட்டு செய்ய முடியலன்னு சொல்றாருன்னு, நாளைக்கு வர்றப்ப எனக்கு நான் நடராஜர் சிலை இருக்கணும் அப்படின்னு சொன்னதையும் சிவபெருமான் கனவுல தோன்றி சிவபெருமானும் பார்வதி தேவியும் முருகனும் நாலு நாய்களாக ரெண்டு ஆட்டுக்குட்டிகளாகவும் அப்படியே கூட்டிக்கிட்டு ஒரு இலிசாதி குடும்பத்தை, அதாவது பட்டியல் இனத்தை சார்ந்த குடும்பத்தை மாதிரி வந்திருக்காங்க. அந்த சிற்பிக்கிட்ட, ஐயா கொஞ்சம் தண்ணி கூட அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓ தண்ணிலாம் இல்லையா போயா, நாளே மண்ணா சிற்ப சிற்பி செய்யறதுல இந்த பஞ்சலோக சிலையை வடிக்க சொன்னாரு, அது செய்ய முடியாம நாங்கள் புளிச்சுக்கிட்டு இருக்கோம், உனக்கு தண்ணிலாம் இல்லையா போயா அப்படின்னுது. தண்ணி இல்லையா, சுடு தண்ணி தான் இருக்குன்னு. சரி அந்த சுடு தண்ணி சுடு தண்ணி எங்களுக்கு வேணுயா சிலை செய்ய, வேணா அந்த உலோகம் காய்ச்சி வச்சிருக்கோம் அதுல வேணா குடியா அப்படின்னு சொன்னதையும் அந்த வந்த அந்த அந்த சிவபெருமான் வந்து அந்த ஈயத்தை காய்ச்சி குடிச்சதையும் அப்படியே சிவனு பார்வதி அப்படியே மறு மச்சத்தோட இன்னைக்கு அந்த கோயிலை நீங்க போனா பார்க்கலாம். கண்ணுல மறு, கழுத்துல மச்சம், அது மாதிரி காதுல கருவ கருவளையம், அது மாதிரி வந்து காதுல கருவடகம், அது மாதிரி காலில் கொலுசு தண்டை, இதெல்லாம் போட்டதோட அப்படியே இருக்கும். நீங்க போய் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சலோக சிலையை ஐயரே காமிப்பார் உங்களுக்கு. இந்த கோயிலுக்கு போனா கோயில்ல பூஜை பண்ற ஐயரே மறு மச்சம், உடம்புல உள்ள அங்க தேசம், அங்கவல நாயகன்னே பேரு. இந்த சுவாமிக்கு என்ன பேரு? அங்கவல நாயகன். இந்த கோயில்ல போய் இந்த சுயம்பு பஞ்சலோக சிலைக்கு அபிஷேகம் பண்ணி வழிபாடு செஞ்சுட்டு வந்தா உடம்புல உள்ள குன்ம நோய், குஷ்டம், தொழு நோய் தீரும். ரொம்ப நேரம் தொழு நோயோட இருக்காங்கன்னு சொல்றாங்களா, அந்த நோய் வந்து தீரும். அந்த மாதிரி இந்த ஒரு கோயில். ரொம்ப பேர் இந்த சுவாமியோட பேரு உமா மகேஸ்வரர் மங்களநாயகி, இந்த சுவாமியோட பேரு. இந்த கோயில்ல நீங்க போய் சாமி கும்பிட்டு வந்துட்டீங்கன்னா, கோனேரி ராஜபுரத்துல சாமி கும்பிட்டு வந்துட்டீங்கன்னா, இந்த உமா மகேஸ்வரி இந்த சுவாமி கும்பிட்டுட்டு வந்துட்டீங்கன்னா திருமண தடை, எவ்வளவு நாள் திருமண தடை இருக்கோ, எவ்வளவு நாள் திருமணம் ஆகாம இருக்கோ, திருமணமாகி பிரிஞ்சு இருக்கிறவங்களோ இந்த கோயிலுக்கு வந்தா ஒண்ணு சேர்ந்துருவாங்க. கண்டிப்பான உண்மை. நீங்க எங்க போனாலும் இந்த நடராஜ சிலையை பார்க்க முடியாது. பஞ்சலோகத்திலான, அதாவது பஞ்சலோகத்திலான நடராஜ சிலை, அஞ்சடி உயரத்துல உள்ள நடராஜ சிலையை நீங்க எங்க போனாலும் பார்க்க முடியாது. அதனால இந்த சிலை வந்து கோனேரி ராஜபுரங்கிற கோயில்ல போய் உமா மகேஸ்வரையும் உமா மகேஸ்வரையும் அம்பாளையும் வணங்கி திருமண சாந்தி அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இந்த கோனேரி ராஜபுரம் பக்கத்துல, அந்த கோயில பக்கத்திலே அது உள்ளே இருக்கு பஞ்சலோக நடராஜர். அந்த நடராஜரையும் வணங்கி விபூதி அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உடம்புல உள்ள நோய் வியாதி, உடம்புல உள்ள வாதம், பித்தம், கபம், இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் இந்த உடம்புல இருந்து பிரச்சனையை நீக்கும். இதுக்கு பேரு வைகாசி விசாகத்தன்னைக்கு, ஒவ்வொரு மாசமும் வைகாசி விசாக நட்சத்திரத்தன்னைக்கு இந்த சுவாமி வந்து ரொம்ப விசேஷமான அபிஷேகம் ஏற்பாடுகள்லாம் செய்யறாங்க. ரெண்டாவது, இந்த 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 ஊர்ல வந்து வைத்தியநாத சுவாமி அப்படின்னு ஒண்ணு, அதாவது இந்த கோயில்ல வந்து வைத்தியநாத சுவாமி, இந்த சுவாமி பேரே வைத்தியநாத சுவாமின்னு பேரு. ரெண்டு சுவாமி, ரெண்டு சிவன், ரெண்டு அம்பாள், பஞ்சலோக வினா பஞ்சலோக நடராஜர், இந்த மாதிரிலாம் இருக்கு. யாருக்கு பூமி தோஷம், இடம் கட்ட முடியல, வீடு கட்ட முடியல, மண் மனம் அமையல, மண்ணு கட்டி வீடு கட்டி பாதியிலே நிக்குது, இந்த பஞ்சலோக நடராஜரை போய் பார்த்துட்டு வந்து வைத்தியநாத சுவாமியும் பார்த்துட்டு வந்து கண்டிப்பா வீடு முடியும், கண்டிப்பா வீடு கட்ட முடியும். திருமணம் பிரிஞ்சு இருக்காங்க, ஒண்ணு சேரணும், கண்டிப்பா போங்க, கண்டிப்பா ஒற்றுமையாயிடுவாங்க. கோர்ட்டு கேஸ் நடக்கிறவங்க கூட காம்ப்ரமைஸ் ஆகி வந்துருவாங்க. அதே மாதிரி உடம்புல ஒரு பிரச்சனை சார், சொரியாசிஸ் இருக்கு, எனக்கு புள்ளி புள்ளியா இருக்கு, இந்த பஞ்சலோக நடராஜருக்கு போய் விபூதி அபிஷேகம் பண்ணி அங்க கொடுக்கறத வாங்கி வந்து உடம்பெல்லாம் நீங்க பூசிக்கிட்டீங்கன்னா உங்க உடம்புல உள்ள நோய் எங்க போகணும்னு தெரியாது. இதெல்லாம் ரியலா கண்ட உண்மைகள். இன்னைக்கு இருக்கு, நீங்க போகலாம்.
ஸோ இந்த கோயில் வந்து ரொம்ப முக்கியமான ஸ்தலம். இந்த கோயிலுக்கு வந்து சென்னையிலேருந்து வர்றவங்க திருவாரூர் கும்பகோணம் வழியாகவும் வரலாம். இது வந்து திருவாரூர் கும்பகோணத்துலேருந்து காரைக்கால் போகிற எஸ் புதூருங்கிற ஊர்லேருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த கோயில் காலையில் ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், சாயங்காலம் நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் இந்த கோயில் திறந்திருக்கும். இந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு குரு பார்வை, ரொம்ப பேருக்கு குரு பார்வை இல்லை. இப்போ ஜாதகம் பார்க்குறவங்க சொல்கிறாங்கல்ல, சார் குரு பார்வை இல்லை, குரு பார்வை இல்லை, குரு எப்போ பார்க்குது எப்போ பார்க்குது. இந்த ஊர்ல சுவாமியையும் குருவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வைத்தியநாத சுவாமியும் குருவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கோயிலில் போய் ஈசனே குருவுக்கு அடிமைங்கிற மாதிரி இந்த கோயில் வந்து குரு பார்வை பெற்ற ஸ்தலம். இந்த கோயில் திருவிடைமருதூர்லேருந்து தெற்க பத்து கிலோமீட்டர் தொலைவுலையும் திருவிடைமருதூர்லேருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவுலையும் இந்த கோயில் இருக்கு. இந்த ஊரோட பழைய பேர் திருநல்லம். இப்ப இருக்கிற பேரு கோனேரி ராஜபுரம்னு கேட்டாதான் சொல்லுவாங்க, கோனேரி ராஜபுரம். இங்க உள்ள நடராஜரை நீங்க வணங்கி, உமா மகேஸ்வரியும் வணங்கி, வைத்தியநாத சுவாமியும் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்க ஃபேமிலியில என்ன பிரச்சனையா இருந்தாலும் ரெண்டு மாசத்துல கிளியர் ஆகும். ஆத்மாத்மா போய் நீங்க வணங்கிட்டு வாங்க. மிக முக்கியமான ஸ்தலம் இந்த ஸ்தலம். ஸோ உலகெங்கிலும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கும் மீண்டும் நம்முடைய டிவைன் ஜோதிட நேயர்களுக்கும் இந்த கோயிலுக்கு சென்று திரும திருமணம் நடக்காதவர்கள் திருமண பிராப்தி அடையணும்னு சொல்லியும், உடம்புல பிரச்சனை உள்ளவங்க சொரியாசிஸ் நோய் உள்ளவங்களும் போய் திரு தீர்வு காணணும்னு சொல்லியும், அதுக்கு அடுத்தது கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்காங்க ஒற்றுமையா வாழணும் வளரணும்னு சொல்லி இந்த கோயிலுக்கு போயிட்டு வர சொல்றேன். போய் சாமி தரிசனம் பண்ணி எல்லா வளமும் பெற்று இறைவனுடைய அனுகிரகம் பெற்று வாழுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஒரு வாழ்க குருவே துணை.